ரூபாய் ஏழு ரூபாயிலேருந்தே பெயிண்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆனால் அது தாங்க உண்மை. இவங்க யாரும் இல்லை, நம்மளோட கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வடவள்ளியில் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்ரீ ப்ரொஃபஷனல் பெயிண்டிங்லேருந்து தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நார்மலாக ஒரு வீடு அப்படிங்கிறது எல்லாரோட கனவும் இல்லையா? ஸோ அந்த கனவு வீட்டை நம்ம வந்து கட்டி முடிக்கிறோம். ஆமாம், முடிக்கிறோம் அப்படின்றமோ அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது என்ன? பெயிண்டிங். அந்த பெயிண்டிங் பண்ணாதான் அந்த வீட்டோட அழகே தனியாக இருக்கும். இவங்க வந்து இவங்களோட கம்பெனி நேம்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ப்ரொஃபஷனலாக வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பெயிண்டிங்கில் உங்களுக்கு வந்து ஏ டு Z எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சில பெயிண்டிங்லாம் அடித்தோடனே நமக்கு வந்து உதிரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப பக்காவாக நீட்டான ஒரு ஒர்க்காக ரொம்ப ரொம்ப ப்ரொஃபஷனலாகவும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கூடியவங்க தான் நம்மளோட ஸ்ரீ ப்ரொஃபஷனல் பெயிண்டிங். எல்லா டீட்டெயில்ஸுமே சார் வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து நீங்கள் புது வீட்டுக்கு உங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை எங்களோட பழைய வீட்டுக்கு வந்து இன்னும் நாங்கள் லுக்கை வந்து நல்லா மாற்றணும், ஸோ அந்த மாதிரி பண்ணணும், இந்த ஃப்ளவர் டிசைன் போட்டு பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
Hello sir, good morning sir.
Good morning madam.
Sir, உங்களோடது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ப்ரொஃபஷனல் பெயிண்டிங்னு சொல்லி வடவள்ளியில உங்களோட ஆபீஸ் ரன் ஆயிட்டு இருக்கு.
Okay madam.
எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இது நம்ம கடந்த ஒரு டுவெண்ட்டி இயர்ஸா பண்றோம்.
டுவெண்ட்டி இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
ஓகே ஓகே உங்க பேருங்க சார்?
என் பேர் வினோத்துங்க. கம்பெனி பேர் வந்து Sri professional home painting.
ஆ Okay, வடவள்ளியில தான் உங்களுக்கு ஆபீஸ் இருக்கு.
வடவள்ளி தான் office.
Okay okay பண்றீங்க.
all over Tamil Nadu பண்றாங்க. ஆமா,
இப்போ வந்து ஒரு டூ இயர்ஸ்ல இது வரைக்கும் எத்தனை பில்டிங்ஸ்க்கு நீங்க வந்து பண்ணி கொடுத்துருப்பீங்க சார் சுமாரா?
நிறைய இருக்கு மேடம். மாசத்துக்கு இப்போ பாத்தீங்கன்னா சீசன் டைம் தான்.
ஓகே, மந்த்லி ஒரு டுவெண்ட்டி பில்டிங்ஸ் அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணுவீங்களா சார்?
மந்த்லி ஆமா, மேலேயே பண்றேன் மேடம். ஏன்னா நல்லா எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா பண்றதுனால உங்களுக்கு வந்து வால்யூம் அதிகம் தான் நம்மளுக்கு.
மேலேயே பண்றீங்க. ஓகே ஓகே ஓகேங்க. Okay okay.
So அதனால வந்து அஹ், நிறைய பண்றாங்க.
ஓ சரிங்க சார்.
ஆமா.
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது பண்றீங்க.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலுமே அங்க உங்களுக்கு வந்து ஒர்க்கர்ஸ் இருக்காங்களா?
ஆமா மேடம், நமக்கு வந்து டீம் இருக்கு மேடம். ஒரு நாற்பது ஐம்பது டீம் வச்சிருக்கிறோம்.
ஓ சரி சரி சரி.
நமக்கு எந்த ஊருக்கு நியரஸ்டா இருக்காங்களோ அந்த டீம்ல வச்சு நம்ம வந்து
ஓ ஓ அந்தந்த ஏரியா நியர்பை டீம் வச்சிருக்கீங்க, அதை வச்சு நீங்க இது பண்றீங்க.
வச்சிருக்கோம். ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே. சுமாரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிறதெல்லாம் எவ்வளவு நாள்ல நீங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பீங்க சார்?
சிங்கிள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டி இல்லாத வேலை தான் அது. நார்மலா வந்து பெயிண்டிங் ஒர்க் தான் இங்க இன்டீரியர் பொறுத்த வரைக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைமர் ரெண்டு கோட் எமல்ஷனா கொடுத்துருக்கோம்.
சரிங்க சார்.
இந்த ரூம் வந்து நம்ம ஒரு நாள் அடிச்சிட்டோம்.
சரிங்க சார்.
நம்ம மூணு கோட் பண்றோம்.
ஓகேங்க.
ஒரு பிரைமர் ரெண்டு ராயல் பண்றோம்.
சரிங்க.
அப்படிங்கிறப்ப நமக்கு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்ல வந்து சிங்கிள் பெட்ரூம் பண்ணலாம்.
ஓ சரி சரி.
இப்போ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாவே வந்து நம்ம பட்டி பார்த்து பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. சரிங்க சார்.
அதுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க. ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு பட்டி பார்த்து பிரைமர் கொடுத்து அதுக்கப்புறம் எமல்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒன் வீக்ல ஆயிருக்குங்க அது.
ஓ ஓகே ஓகே. ஓ சரி சரிங்க சார். இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பில்டிங்காவே தெரியுது. எவ்வளவு நாளா இந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குங்க சார்?
ஆமா, இப்போ இது வந்து ஒரு பத்து நாள் ஆச்சுங்க.
ஆ சரி சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ பேஸ் நீங்க பார்த்து ஃபர்ஸ்ட் பார்த்தா பெட்ரூம், இது ஸ்டார் கேஸ்ல வந்து இது அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க சார். ஓகே.
இந்த பிரைமர் காஞ்ச பிறகு எமல்ஷன் வந்து இந்த வந்து டபுள் வால்க்கு வந்து மல்டி மல்டி கலரா கொடுக்க போறோம்.
ஓ ஓ
இது வந்து நம்ம ப்ரஷ், ரோலரு இந்த மாதிரி பர்பஸ்ல நம்ம யூஸ் பண்ணி அடிச்சுட்டு இருக்கிறோம்.
சரி சரிங்க.
இது வந்து ரோலர் மெத்தட்ல பண்றோம்.
ஓகே ஓகே.
இது
ஓ சரி சரி. Okay okay. இப்போ உங்ககிட்ட ஸ்டார்டிங்ல வந்து எத்தனை ரூபாயில இருந்து இருக்குங்க சார்?
ஸ்டார்டிங் வந்து நம்ம செவன் ருபீஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க ஆல்ரெடி நம்ம சேனல் கொடுத்துருந்தோம் பாத்தீங்கன்னா செவன் ருபீஸ் கொடுத்துருந்தோம்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டல் ஹவுஸ்க்கு வந்து ஏழு ரூபாயில வந்து பண்ணுவாங்க.
ஓகேங்க. சரிங்க.
வாடகை வீட்டுக்கு வேணும், எனக்கு வந்து ரெண்டு கோடி டிராக்டர் மட்ஸ் அடிச்ச போதும் அப்படிங்கிறப்ப நம்ம அது வந்து செவன் ருபீஸ்ல இருந்து பண்ணலாம்.
ஆ
அது சரிங்க மேடம்,
சரி சரிங்க. ஓகே. இப்ப நீங்க பட்டி பார்த்து எல்லாமே கிளீன் பண்ணி எல்லா ஒர்க்குமே நீங்க பர்ஃபெக்டா முடிச்சு கொடுத்துருவீங்க.
பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்ப கிரகப்பிரவேசத்துக்கு வீடு எந்த அளவுக்கு பக்காவா ரெடி பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஆஹ் பண்ணலாங்க. அவங்க வந்து இப்போ சிலவங்க வந்து ஃபங்க்ஷன் வச்சிருப்பாங்க, சீக்கிரம் முடிச்சு தர சொல்லுவாங்க, ஒரு ஒன் வீக்ல முடிக்க சொல்லுவாங்க.
ஓகே. ம் ஆ சரிங்க.
அப்படிங்கிறப்ப நம்ம டைம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து ஆல்ரெடி பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க சார். அந்த வீடு பெயிண்ட் அடிச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம். மறுபடியும் ரீபெயிண்டிங் எல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த பில்டிங்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெட்டரா இருக்குமா, இல்ல புது பில்டிங்க்கு உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிறது பெட்டரா இருக்குமா?
புது பில்டிங் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதாவது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஒரே ஷாட்ல முடிக்க முடியாதுங்க.
சரிங்க. சரி சரி.
நமக்கு வந்து ஒரு மூணு டைம் நாலு டைம் போய் பண்ற மாதிரி வரும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன இனிஷியலா வந்து என்ன பண்ணுவோம்னா நம்ம பட்டியில வச்சு தேய்ச்சி பிரைமர் அடிச்சு வச்சிருப்போம்.
சரிங்க சார். ஓகே ஓகே.
அப்போ அவங்க டைல்ஸ் போடுவாங்க, பிளம்பிங் ஒர்க் இருக்கும், எலக்ட்ரிஷியன் ஒர்க் இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
அப்படிங்கிறப்ப அது கேப் ஆகும். எப்படி இருந்தாலும் ஒரு three to four time four times வந்து ரிப்பீட் பண்ற மாதிரி தான் வருங்க புது பில்டிங்க்கு.
ஓ சரி சரி.
இப்போ ரீபெயிண்டிங் வந்து அப்படி கிடையாது.
ஓகே.
நமக்கு ஒரு பத்து நாள் இந்த பில்டிங் அடிக்கணும் அப்படின்னா பத்து நாள்ல வந்து முடிச்சு கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது வந்து கண்டினியூட்டியா ஒர்க்கு.
ஆ சரி சரி.
நம்ம வந்து பத்து நாள்ல சைட் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடலாங்க.
ஓகே ஓகே.
இது
ஓ சரி சரி. Okay okay. அப்போ நீங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே நீங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் ஏழு ரூபாயில இருந்தே நம்ம கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க, ஸ்டார்டிங் வந்து செவன் ருபீஸ்ல இருந்து நம்ம பண்றோம்.
ஆ சரி சரிங்க சார்.
அப் டு நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் பண்ணலாம்.
இப்போ ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ரெஃபரன்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா உங்க ஒர்க் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால.
ஆமாங்க, நம்ம வந்து ஒவ்வொரு சைட்டு பார்த்து பார்த்து பண்றோம்.
சரிங்க.
ஒரு ரெஃபரன்ஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து ஆல்மோஸ்ட் வந்துடும் நமக்கு.
சரி சரிங்க.
எப்படி இருந்தாலுமே நமக்கு ஒரு இப்போ இந்த ஊர்ல நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனலா கொடுக்குறோம்.
சரிங்க சார். ம்
ஆள் யூனிஃபார்ம், நம்மளுடைய அந்த டைல்யூஷன், பிராண்டட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நம்ம ப்ரொஃபஷனலா பண்ணும்போது நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நமக்கு கிடைக்குங்க.
ம் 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 ஆ ஓ சரி சரி.
அப்படிதான் அப்படி பண்ணி தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால நமக்கு அந்த லிங்க் நமக்கு கிடைக்குது கண்டிப்பா.
ஓ சரி சரி. ஓகே ஓகேங்க சார். ஓகே, தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் வந்து பண்ணுங்க. உங்க யூடியூப்லயே நான் வந்து உங்க வீடியோ எடுக்க வரதுக்கு முன்னாடி பார்த்தேன், நல்ல நேம் இருந்தது உங்களோட இதுக்கு.
சரி சார், கண்டிப்பா
அதனாலதான் வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்குமே இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். இந்த மாதிரி ப்ரொஃபஷனலா பண்றவங்களுக்கு தேடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லா பக்கமும் கிடைப்பாங்க, ஆனா ரேட் ரீசனபிளா இருக்காது, ப்ரொஃபஷனலா பண்ண மாட்டாங்க, ஏனோ தானோன்னு பண்ணுவாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது மறுபடியும் வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு ரீபெயிண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
அந்த மாதிரி இல்லாம நீங்க ப்ரொஃபஷனலாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
அது நான் என்னோட சப்ஸ்கிரைபருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். கண்டிப்பா உங்களுக்கு சேனல்ல இருந்து நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும்.
Thank you.
தொடர்ந்து இதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு நீங்க பண்ணி கொடுங்க இதே ரீசனபிள் ரேட்ல. அப்பதான் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் பண்ணி கொடுக்கும்போது அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா.
Ah okay sir, thank you sir.
Thank you thank you. சரிங்க, ஓகே.
Interior work எல்லாம் போயிட்டு இருக்கு. என்ன மாதிரியான ஒர்க் போயிட்டு இருக்குங்க சார் இங்க?
இப்போ உள்ள வந்து நீங்க பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எமல்ஷன் அடிச்சிருப்போம். பிரைமர் அடிச்சு எமல்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் எமல்ஷன் சொல்லுவாங்க.
சரி சரிங்க. Okay okay.
Ten இயர்ஸ்க்கு வர ப்ராடக்ட் மேடம் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங்கு பத்து வருஷத்துக்கு கேரண்டி மேடம்.
ஓ சரி சரி. ஒரு தடவை அடிச்சோம்னா பத்து வருஷம் கேரண்டி இருக்கு.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கே வந்து டஃப்லான் ஃபினிஷிங்கில் அந்த வலுவழுப்பு இருக்கும், அந்த சரசரப்பு இருக்காது.
ஓகே. சரி சரி. Okay okay.
அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷபிள், நீங்கள் ஒரு தௌசண்ட் டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம், ஸ்பாஞ்ச் போட்டு துடைச்சிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி வந்து நல்லா ஷைன் இருக்கும் உங்களுக்கு நைட்டு.
ஓ சரி சரி. ம். ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நம்ம உள்ள அடிச்சிருக்கோம்.
ஓ சரிங்க சார்.
இப்போ அது போக வந்து எக்ஸ்டீரியருக்கு வந்து நம்ம அடிச்சுக்க வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமா. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமா வெதர் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ்க்கு கேரண்டி தரோம் நமக்கு.
ஓ சரி சரி. சரி சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் வந்து வாஷபிள் தான்.
சரிங்க.
இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியுதுங்க, டஃப்லான் ஃபினிஷிங்ல அந்த வலுவழுப்பு இருக்கும்.
ஆ. Okay okay.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த எமல்ஷன்லாம் அடிப்பாங்க. பேசிக்கான எமல்ஷன் அடிக்கும்போது அது சும்மா மட்டி மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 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 ஷைன் இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க. ம். Okay okay.
உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியுங்க அது.
ம்.
இது இந்த பார்டர்ஸு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்டிமாவில் கொடுத்துருக்குறோம்.
சரி சரி. ஓ சரி சரி. பெயிண்டிங் தவிர பெயிண்டிங் மட்டும் தான் பண்ணி தருவீங்களா சார், இல்லை வேற?
பெயிண்டிங்க்கு சம்மந்தமான எல்லாமே பண்ணுறாங்க மேடம். அப்போ வந்து பாலி இப்போ சொல்ல வந்து டிசைன்ஸ் கேட்பாங்க, வால் டிசைன்ஸ் கேட்பாங்க.
எல்லாமே பண்ண. ஆமா.
இப்போ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ராயல் பிளே டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ராயல் பிளே டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கும்.
ஆமா, த்ரீ டி எஃபெக்ட்ல.
ஆமாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கலர் மெர்ஜ் ஆகி வரும் உங்களுக்கு. ஒரு பேக்ரவுண்டுக்கு ராயல் கொடுத்து டாப் கோட் வந்து ராயல் பிளேல கொடுப்போம்.
ஆ சரி சரி. ஆமாங்க.
அப்படிங்கிறப்போ அந்த அந்த டிசைன்ஸும் நம்மகிட்ட வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டீம் வச்சு நம்ம வந்து ராயல் ப்ளே பண்ணுறப்ப ஹா ஹாலுக்கு வந்து பெரிய பெரிய செவராக இருக்கும்.
ஓ.
உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டீன் பை டுவெண்ட்டி ஃபோர் வாலுக்கு வந்து த்ரீ டி எஃபெக்டில் வந்து ராயல் ப்ளே வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரியும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா இருக்கும்.
அது போக வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி.
இந்த பெட்ரூம்க்கு வந்து ஷீட் வச்சு பண்ணுறது, ரோல் பண்ணி எடுக்கிறது, Flower flower butterfly designs இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ரோல் பண்ணி எடுக்கிறது, அந்த மாதிரி ஸ்டென்சில்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
okay. ம். ஓ.
அது போக வந்து பாலிஷ் ஒர்க்கும் பண்ணுறோம் மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது பில்டிங் இருக்குது, இப்போ டோர் மெயின் டோர் பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஜன்னல் பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி. ம்.
அப்படிங்கிறப்ப அதுக்கு நம்மகிட்ட ஆள் இருக்காங்க.
சரி சரி.
எல்லாமே வந்து பக்காவாக வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெலமைன் பாலிஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூ பாலிஷு, அந்த மாதிரி பாலிஷ் ஐட்டம் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே. ஓ சரி சரி.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா teak wood, rose wood, walnut இந்த மாதிரி கேட்டகரியில் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம்.
ஓ சரி சரி. ம் ம். சரிங்க சார்.
அது போக வந்து நமக்கு வந்து இப்போ மேலே அந்த ப்ரூஃபிங், இந்த டேம் ப்ரூஃபிங் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஹீட்டில் கால் வச்சா உங்களுக்கு ஹீட் தெரியாமல் டேம் ப்ரூஃப் சொல்லுவாங்க, அந்த இது நம்ம பண்ணுறாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ஆமாங்க. ஆமா. அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் டு டென் இயர்ஸ்க்கு கேரண்டி வர மாதிரி கொடுக்குறோம்.
ஓ.
ஒரு ப்ரைமரு, ரெண்டு டேம் ப்ரூஃப் அப்படிங்கிறப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டும் தெரியாது, தண்ணி இறங்காதுங்க.
ஓ சரி சரி.
ரெண்டு பர்பஸ்க்குமே யூஸ் ஆகும்.
ஓ சரி சரி. ஓ.
அந்த ஒர்க்கும் நமக்கு இந்த பில்டிங்கில் பண்ணுறோம். இந்த பில்டிங்கில் பொதுவாகவே இப்போல்லாம் சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு, கம்ப்ளீட்டாக வந்து அதுவும் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம். ஓ சரி சரி. Okay okay. Thank you sir.
Thank you madam.
ரொம்ப உங்களை மீட் பண்ணது ரொம்பவே நன்றி.
Like okay madam.
ஏன்னா யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் இன்னைக்கு சப்ஸ்கிரைபருக்கு சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். ஓகே,
அந்த மாதிரி வந்து அடிக்கடி தொடர்ந்து வந்து பண்ணுங்க. அது வந்து தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பாக
அடிக்கடி நம்ம போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு எங்க என்ன ரீசனபிள்ல ரேட்ல ரீசன் ரேட்ல கிடைக்குதுங்கிறதையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you sir.
Okay madam, கண்டிப்பாக. Thank you madam.
Thank you.